கோயில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டுவண்டி எல்கை பந்தயத்தில் 34 ஜோடி மாடுகள் பங்கேற்பு. ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டுகளிப்பு.
Slow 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 slow. Wait wait, slow பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க.
திண்டுக்கல் மாவட்டம் தேவரப்பன்பட்டியைச் சேர்ந்த
ஓகே, ஓட்டுங்க.
சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டியில் கோயில் திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இதில் சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டையைச் சேர்ந்த 34 ஜோடி மாடுகள் பங்கேற்றன. இரு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் பெரிய மாட்டுப் பிரிவில் 11 ஜோடி மாடுகளும் சிறிய மாட்டுப் பிரிவில் 23 ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. போட்டியில் பெரிய மாட்டுப் பிரிவிற்கு 8 மைல் தூரமும் சிறிய மாட்டுப் பிரிவிற்கு 6 மைல் தூரமும் பந்தய எல்லையாக நிர்ணயம் செய்யப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் சீறி பாய்ந்து சென்ற காளைகள் ஒன்றையொன்று முந்தி சென்று பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. போட்டியில் முதல் 4 இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ரொக்க பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை மதகுப்பட்டி, பாகனேரி, ராமலிங்கபுரம், சிவகங்கை மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் சாலையின் இரு புறங்களிலிருந்தும் உற்சாகமாக பந்தயத்தை கண்டுகளித்தனர்.
ஓட்டுங்க ஓட்டுங்க. என்ன பண்ணுவோம்? இது ஒரு நல்ல கேள்வி.
இரண்டாவதாக பாண்டிகர்.
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க. சும்மா சும்மா விட்டுருங்க. Slow slow slow. மொதல்
நான்காவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். ஐந்தாவது.
ஆ.